இந்த சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைவான். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒவ்வொரு ராசியில் உச்சமடையும். இந்த சந்திரனுக்கு ஏன் ரிஷபத்தில் உச்சமடைகிறான்னு சொன்னால், அந்த ரிஷபத்தில் தான் கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரீஷன் 3 நட்சத்திரத்தினுடைய இது இருக்கும். அப்போ அந்த கார்த்திகை ரோஹிணி இருக்கக்கூடிய இடத்துல அந்த சந்திரனுக்கு பிரியமான மனைவிகள் யாருன்னா 27 நட்சத்திரங்களும் 27 மனைவிகள் சந்திரனுக்கு. அதில் ரோஹிணி கார்த்திகை 2 பேர் மேலே தான் சந்திரனுக்கு அதிகமான பிரியம் இருக்கிறதுனால தான் ரிஷபத்துக்கு சந்திரன் வரும்போது அவனுடைய மனம் நிறைவடைந்து அந்த உச்ச நிலை அடையும். அதுவும் இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி வருது பாருங்க, அப்போ அந்த சந்திரன் அந்த முழு நிறைவோடு இருப்பான். அதனால தான் அந்த கார்த்திகை மாதம் சோமவாரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப, அது சோமவாரம் சொன்னால் திங்கள் சந்திரனை தான் குறிக்கும். அப்போ அந்த கார்த்திகை மாதம் சோமவாரம்ங்கிறது சந்திரன் முழு நிறைவுடன் இருக்கும் பொழுது சந்திரனுடைய ஒளியிலேருந்து பிறக்கக்கூடியது தான் அமிர்தம். குழந்தையை கொடுக்கக்கூடிய கரு இருக்கு இல்லையா, அது சந்திரனுடைய ஒளியிலேருந்து தான் வரும். அப்போ அந்த கார்த்திகை மாத சோமவாரத்தில் அந்த சந்திரனுடைய ஒளியிலிருந்து வரக்கூடிய அந்த அமிர்தம் கருவை உற்பத்தி பண்ணு குழந்தை இல்லாத ஒரு குழந்தையை கொடுக்கும். எனவே சந்திரன் சோமவாரத்தில் அந்த கார்த்திகை மாதத்தில் உச்சம் பெறக்கூடிய அந்த ஒரு நாளிலே கணவன் மனைவி கூடினால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.